ராஜி அப்படியே யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து கதிர் வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ராஜி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, நடந்து எல்லாத்தையும் இன்னும் நினைக்கிறியா என்ன அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை எப்படி மறக்க முடியும், ரொம்ப எனக்கு பயமாக இருந்தது தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அண்ணனுக்கு இப்படி ஆன உடனே எனக்கு எவ்வளோ எப்படி இருந்து தெரியுமா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி விடு, அவன் தான் தப்பிச்சு ஓடிட்டான்ல, இப்போ எதுக்கு அதை பற்றியே பேசிகிட்டு இருக்க, அடுத்தது என்ன நடக்கணுமோ அதை பற்றி யோசி அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரி நாளைக்கு டான்ஸ் காம்படிஷன் இருக்குல்ல அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ஆமாங்க இருக்குது, ஆனால் அதுக்கு ட்ரெஸ்ஸு தான் எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எங்கே போய் எடுக்கணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. என்ன ராஜி இப்படி பேசிட்ட, நான் தான் இருக்கேன்ல, இப்போ போய் நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கேருந்து கதிர் அப்படியே போகிறாரு. அப்படியே ராஜி அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராங்க கோமதி. என்னடி தானாக சிரிச்சிட்ருக்க, எங்கே கதிர் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எனக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர போயிருக்காரு, நாளைக்கு டான்ஸ் ஆடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிறீங்க, உனக்கு ஒன்றுனா அவன் போகிறான், அவனுக்கு ஒன்றுனா நீ துடிக்கிற, என்னடி நடக்குது இங்கே அப்படின்னு அப்படி கோமதி கேட்குறாங்க. ராஜி அப்படியே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. அத்தை நாளைக்கு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. ஏய் வேணாண்டி, அதெல்லாம் வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் சரியா, அங்கே போய் நீ இது ஏதாவது ஆகிட போகுது, உனக்கு இங்கே நடந்த எல்லாமே அதே ஞாபகமாக இருக்கும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, கண்டிப்பாக நான் கலந்துக்கணும் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி நீ தூங்கவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அத்தை நான் தூங்கவே இல்லை, டான்ஸ் தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரிடி நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கே டான்ஸ் ஆடுறதுக்காக போகிறாங்க. அப்போ ராஜி சொல்கிறாங்க, அங்கே ஒரு 4 பேர் இருக்கானுங்க, அவனுங்க வந்து என்னை கிண்டல் பண்ணானுங்க, என்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டாங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. யார் அவனுங்க, அவனுங்களை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படி மாதிரி கோவமாக போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து போயிட்டு அந்த டான்ஸ் காம்படிஷனில் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. எல்லார் பேருமே அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ராஜின்னு சொல்கிறாங்க. ராஜி போகிறாங்க. போயிட்டு சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. அப்படியே கதிர் ராஜியே பார்க்குறாரு, பயங்கரமாக அப்படியே பார்த்துட்ருக்காரு. அதை மீனா பார்க்குறாங்க. பார்த்துட்டு செந்தில் கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாருங்க என்ன பண்ணுறான் கதிர்னு, அப்படியே ராஜியே பார்த்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி விடுடி, அவன் பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவங்க சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. ராஜி எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. அங்கேருந்து அப்படியே இறங்கி வராங்க. வந்த உடனே சூப்பர் நல்லா ஆடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதிர் அப்படியே கண்ணுலேயே பேசுகிறாரு. ராஜி ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. சரி அடுத்தது யார், அடுத்து இன்னும் ஒரு போட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ராஜி வந்து அங்கே எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு 4 பேர் வரானுங்க. வந்து கேட்குறானுங்க, என்னம்மா நேற்று உங்ககிட்ட ஃபோன் நம்பர் கேட்டால் அப்படியே ஓடிட்டியா நீ அப்படின்னு ராஜிக்கிட்ட கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கதிர்க்கு கோவமாக வருது, செந்திலுக்கும் கோவமாக வருது. டேய் யாரா நீங்கள், எதுக்குடா ஃபோன் நம்பர்லாம் கேட்குறீங்க, உங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அந்த எல்லாரையும் சேர்த்து அடிக்கிறாரு. அங்கே இருக்க எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க. டேய் யாரா நீங்கள், எதுக்கு இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த 4 பேரும் அப்படியே பிடிச்சி தள்ளுறாங்க. உட்கார் ராஜி உட்கார், அமைதியாக உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கோமதி. எல்லாருமே சேர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்தது கூப்பிட்றாங்க ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. போயிட்டு அப்படியே பார்க்குறாங்க.
எல்லாருமே சேர்ந்து அடுத்தடுத்த டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே சூப்பராக ஆடுறாங்க. ஏ ராஜி, எப்படி ஆட போகிற, உன்னால் முடியுமா, ரொம்ப டஃப்பாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. இங்கே பாருங்கக்கா, நீங்கள் கொஞ்சோண்டு அத்தையை மட்டும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. ஏ ராஜி, அத்தையை பார்த்துக்க சொல்கிற, என்ன பண்ண போகிற, என்ன பண்ண போகிற, ஏதாவது கயிறு கட்டி தொங்க போறியா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் அத்தையை மட்டும் பார்த்துக்கங்க, நான் கண்டிப்பாக இங்கே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனோடனே எல்லாருமே பார்க்குறாங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு. சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க, ரொம்ப நல்லா ஆடுறாங்க. ஆனால் நல்லா ஆடினா ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிரும். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நமக்கு வேண்டாம், செகண்ட் ப்ரைஸு பைக்கு தான் வேணும், அப்போ தான் நம்ம கதிருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க, கிளாப் பண்ணுறாங்க, சூப்பராக கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் பண்ண உடனே செகண்ட் ப்ரைஸ்ன்னு ராஜேஸ்வரின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க கோமதி, ஏய் என்னடி பண்ண, நல்லா தானே டான்ஸ் ஆடுவ, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கு, கார் வாங்கி கொடுன்னு சொன்னால் வேணும்னே சரியாக ஆடாமல் நீ பைக் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை இருங்க அத்தை வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ராஜ் மேடைக்கு போகிறாங்க. செகண்ட் ப்ரைஸ் பைக் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அந்த சாவியை அப்படியே பார்க்குறவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே கீழே வராங்க. வந்த உடனே அப்படியே கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு மீனா எல்லாருமே சொல்கிறாங்க. ஆமாம் என்ன ராஜி பைக் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட கொடுக்குறாங்க. ராஜி உங்களுக்கு தான் இந்த பைக் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா, ஓ அதனால தான் நீ கார் ஜெயிக்காமல் பைக் ஜெயிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அப்படியே ராஜி வெக்கப்படுறாங்க. ஒன்றுமே புரியல ராஜி, போன மாதிரி அமைதியாக இருக்க, ஆனால் உங்கள் வீட்டுக்கார் மேலே உனக்கு இவ்வளோ பாசமா, சூப்பர், ஃபஸ்ட்டு ப்ரைஸை விட்டுட்டு செகண்ட் ப்ரைஸ் வாங்கி தர அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே கிண்டல் பண்ணுறாங்க. அக்கா கிண்டல் பண்ணாதீங்கக்கா அப்படின்னு ராஜி அப்படியே வெக்கப்படுறாங்க. அப்படியே கதிர் சிரிக்கிறாரு, பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இங்கே பாருடா, உனக்கு கல்யாணம் பண்ணும்போது எப்படிலாம் பேசினேன், இப்போ பாரு எப்படியாப்பட்ட பொண்ணா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், என் அண்ணன் பொண்ணுடா, உன்னை எப்படி பார்த்துக்கிறான்னு பார்த்தியா, உனக்கு பைக் வேணும்னு சொல்லிட்டு பைக் ஜெயிச்சு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ராஜியே பார்க்குறாரு. ராஜியும் அப்படியே கதிரியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, உங்கள் ரெண்டு பேரும் ரொமான்ஸ்லாம் வீட்டில் போய் வச்சுக்கலாம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே அப்படியே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பாத்தியாடி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாரு, அவள் கார் வேணான்னு சொல்லிட்டு பைக்கு ஜெயிச்சு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. எனக்கும் எல்லாம் தெரியுது அத்தை, நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி விடுங்க, அதையும் எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. இல்லடி கார்னால் ரொம்ப பெரிய ரேட்டு, நிறைய காசு, நமக்கு நிறைய லாபம் இருந்திருக்கும்ல, ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ராஜி காசை பார்க்குறவ கிடையாது, அவ வீட்டுக்காருக்கு பைக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அழகாக பைக் ஜெயிச்சு கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க.
கதிர் அப்படியே உள்ளே போகிறாரு. பின்னாடியே ராஜியும் போகிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. என்ன ராஜி, எனக்காகவா எனக்காகவா நீ பைக் ஜெயிச்ச அப்படின்னு கதிர் கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க ராஜி. ஆமாம் உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. என்ன ராஜி, அம்மா சொன்ன மாதிரி நீ காரே ஜெயிச்சிருக்கலாம்ல, எனக்கு கார் கூட நல்லா ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எப்படி பேசுகிறீங்க, காரை விட பைக் தான் நல்லாயிருக்கும், காருக்கு பெட்ரோல்லாம் நிறைய போடணும், உங்களால் முடியாதுல்ல, அதனால தான் நான் பைக் ஜெயித்தேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. ராஜி உனக்கு பயங்கரமான மூளை ராஜி, சூப்பராக யோசிச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்னை கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. சே சே சே, நான் உன்னை போய் கிண்டல் பண்ணுவேனா, எனக்கு பார் சூப்பராக பைக் வாங்கி கொடுத்துருக்க, உன்னை போய் நான் கிண்டல் பண்ணுவேனா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க எனக்கு கண்டிப்பாக ட்ரீட் வேணும் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. என்ன ராஜி இப்படி சொல்லிட்ட, ஒரு பைக்கே வாங்கி கொடுத்துட்டேன், நான் உனக்கு ட்ரீட் வைக்க மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாரு. சரி எதுவாக இருந்தாலும் நம்ம ஊருக்கு போயிட்டு நான் உனக்கு பண்ணுறேன், நீ என்ன வேணால் கேளு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹோட்டலுக்கு போயிட்டு எனக்கு பிடிச்சது எல்லாமே நீங்கள் வாங்கி தரணும் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் பண்ணுறேன் சரியா, அப்படியே மீனாக்காக்கு எல்லாருக்கும் நம்ம பார்சல் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியா யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டேன், அவ்வளோ பாசம் வச்சுருக்க நீ, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அப்படியே ராஜி வெக்கப்பட்டு அப்படியே சிரிச்சிட்டே இருக்காங்க. ராஜி கதிரை பார்க்குறாங்க, கதிர் ராஜை பார்க்குறாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து வராங்க மீனா. என்ன பண்ணுறீங்க, இன்னும் கூட உங்கள் ரொமான்ஸ் முடியவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ராஜி அப்படியே வெக்கப்படுறாங்க.